அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு வர்ற மக்களுக்கு அவங்களுடைய உதவி செய்கிறதுக்காக நம்மளோட ஐடபிள்யூஎஃப் டீம்லேருந்து நம்மளும் வந்திருக்கோம். மாஷால்லா, இன்றைக்கி தான் கடைசி ஃப்ளைட் வருது. அவங்கள ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் முடித்து அவங்கள ட்ரெயினில் ஏற்றுற வரையும் அவங்க கூட இருப்போம். இன்ஷால்லா என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது, எப்படிலாம் அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், இந்த ஐடபிள்யூஎஃப் அவங்களுக்கு எப்படிலாம் உதவி செய்யுது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கையில் பாஸ்போர்ட் எடுத்துட்டு போங்க.
பையன் உங்களுக்கு தான், வாங்க.
மேலே வைங்க, இதை மேலே வைங்க, மேலே வைங்க, மேலே வைங்க. உங்களுக்கு தான் எல்லாம். அதை வைங்க, அந்த பேக் குவாலிட்டி தாங்க. சரி கொண்டாங்க. அப்படி வாங்க. தமிழ் உங்களுக்காக தான்,
எல்லாம் உங்களுக்காக தான் நிற்கிறாங்க, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான்.
உங்களுக்காக தான். கையில் பாஸ்போர்ட் எடுத்துக்கிறீங்க, போங்க, அந்த லிஃப்ட்டுக்கு போங்க.
சார்
அப்படியே அந்த லிஃப்ட்டுக்கு போங்க. கீழே இறங்கி
பாஸ்போர்ட் கையில் வச்சுங்க. உங்களுக்காக தான், நம்ம மக்களுக்காக தான் எல்லாம்.
ஜி லிஃப்ட் லிஃப்ட்டுக்கு போயிருங்க அப்படியே.
இது வந்து நம்ம கேரளா நண்பர்கள். நம்ம எப்படி ஐடபிள்யூஎஃப் இருக்கோ அதே மாதிரியே கேஎம்சிசி, ஓஐசிசி இது எல்லாமே கேரளா நண்பர்கள். இதே மாதிரி நம்ம ஐடபிள்யூஎஃப்பும் ஐடபிள்யூஎஃப்பும் நம்ம ந- நண்பர்கள் அங்கங்கே நின்று அவங்கவுங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம ரியாஸ் மௌலவி, அவங்க வழி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அலைஹிஸ்ஸலாம். இந்த இப்போ இங்கே கொண்டு வந்த டீமுக்கு அவங்க தான் கோஆர்டினேட்டர் தான். எல் ஒன்று எல் ஒன்றில் தான் மக்கள்லாம் வெளியில் வருவாங்க. ஆஹ் நம்மளுடைய மக்கள்லாம் அங்கங்கே நின்று. ஆட சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
யார் வர்றா?
மாமு மாமி எல்லாம் வர்றாங்க.
ஏ, ப- ப- பா- பாதி டீம் போயிடுச்சு.
பரவாயில்ல, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் இல்ல, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க, இன்னும் பேசல.
வா- இங்க பேசிட்டியா? நான் ஏற்கனவே சொன்னேன், நம்மளுடைய நண்பர் கேஎம்சிசி நம்பர், ஓகேயா? நம்மளோட நண்பர் இவங்களுடைய க- களப்பணியும் இந்த ஹஜ்ஜை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே குறி கு- குறிப்பிட்ட மாதிரி தான். இவர் வந்து இது எதிர்பாராத சந்திப்பு தான். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா நல்லா போயிட்டுருக்கு.
எப்படி போயிட்டுருக்கு?
இன்னைக்கு தான் கடைசி ஃப்ளைட் வருது.
கடைசி பிளேட்டு.
நம்ம கடைசி ஹஜ்ஜி இன்னைக்கு வர்றாங்க.
சரி
அவங்கள இது பண்ணி போடலான்னு வச்சேன்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க தான் அவங்க மலேசியா, மலேசியாலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து இங்கே வர்றாங்க. போங்க.
அந்த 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 லிஃப்ட்ல போயிடுங்க.
இது ஒரு பெரிய சந்தோஷம்தான். அவங்களுடைய உறவினரை பார்க்கையில் அது ஒரு மாஷாலா ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. வாங்க வாங்க வாங்க, பாதை விட்டு வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. ஆ இப்படி போங்க, இப்படி போங்க. நீ நீங்கள் கீழே கூட்டு போங்க, கூட்டு போங்க, நீங்கள் கீழே கீழே கூட்டு போங்க.
கீழே போயிருக்குமா?
அலை இஸ்லாம், வாங்க வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்களோட போயிருங்க. உங்களை வண்டி வேணா எடுத்துட்டுமா? தேவையில்லைல்ல? சரி போயிருங்கப்பா. கீழே போயிருங்க. ஜீப் அப்படி போக மாட்டேங்க. அப்படி கீழே டேக்கை மட்டும் வெளியே எடுத்துக்கோங்க. கீழே போயிருங்க. டேக் இருக்கு, ஐடி கார்டு, ஐடி கார்டை வெளியே எடுத்துட்டு பாஸ்போர்ட் வச்சுக்கோங்க. எப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கு ஒவ்வொரு டோர் வச்சுருக்காங்க. அங்கிட்டு வந்து சில நாடுகளுக்கு இந்த லிஃப்ட் வழியாக போகிறாங்க. அதே மாதிரி அந்த லிஃப்ட் வழியாக சில நாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த ஊர் வாலண்டியர்ஸ் அங்கங்கே நிற்கிறாங்க. இது ஒரு குரூப்பு ஹஜ்ஜுக்கு போ வந்தவங்க போகிறாங்க. அங்கிட்டு ஒரு குரூப்பு ஹஜ்ஜுக்கு வந்தவங்க போகிறாங்க. அதே மாதிரி இந்தியா இந்த ரேஞ்சில் வந்தவங்களுக்கு இங்கிட்டு அனுப்பி விட்றாங்க. இவங்க இவங்க வந்து ட்ரெயினில் போகிறதுக்காக. இப்போ கீழே போய் உங்களுக்கு காட்டுறேன் அங்கே என்ன நிலைமைன்னு. மக்கள் வர்றது வந்து எல் ஒன்று, ஆனால் அவங்கள நம்ம அனுப்புறது வந்து ஜி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தான் அனுப்பணும். இப்போ நிற்கிறீங்களே என்னென்ன
இங்கே வந்து இங்கே லிஃப்ட்டில் இறங்க பயப்படுறாங்க மக்கள். அவங்கள வந்து பத்திரமா அவங்க லக்கேஜோடு நான் இறக்குறது எங்களுடைய வேலை.
அது வேறையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா ஏரியாவிலும் ஆள் இருக்கு.
அங்கங்கே ஆள் போட்டிருக்கியா இப்போ? சரி, ரொம்ப சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பூர்வத்தில் நம்ம இப்போ இங்கே வந்து ஹாஜிகளுக்கு பணிவிடை செய்ய வந்திருக்கோம். ஓகேயா? இங்கே வந்து பதினோரு வயசு சிறுவன் முதல் எண்பத்தஞ்சு வயசு முதியோர் வரை இங்கே வந்திருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இவங்க தான் நான் சொன்ன வயது முதிர்ந்த மூதாட்டி. அம்மா, உங்கள் பேர் என்னங்கம்மா? பாப்பா எந்த ஊருக்குமா? பேரா ஊர்ணி முடசிக்காடா.
முரசிக்காடு.
உங்களுக்கு வயசு என்னங்கம்மா?
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு. மாஷா அல்லா மாஷா அல்லா. மப்ரூக் மப்ரூக்குமா. எல்லாம் உங்களுடைய ஹஜ்ஜை ஹாத்த செய்யட்டும் இன்ஷா அல்லா. ஆமீன் ஆமீன். நல்லபடியாக போயிட்டு வாங்க. துவா செய்யுங்கம்மா எல்லாருக்கும். ஆமீன் ஆமீன். ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் கரெக்டு தான்.
بس يمكن لسه ما يمديك تسويها دحين.
உங்களுக்கு அடுத்து முடிஞ்சோடனே ட்ரெயின் அனுப்புவாங்க.
هو اصلا البنك قال.
அங்கே மினா டு திருப்பி ரூம் போகிற வரையும் கொஞ்சம் மூணு நாளைக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. ஓகேங்களா? அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக காத்துட்டு அல்லா சபூர் செய்யுங்க. ஏன்னா கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் சபூர் அந்த நேரத்தில். ஏன்னா அம்மா வச்சுருந்தீங்க அப்படியா?
அவங்க நாங்களும் ஹஜ்ஜு வந்திருக்கோம். மனைவி.
ஆ ஆ சரி சரி. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அம்மாவுக்கு மட்டும் இங்கே போகையில் சாப்பாடு அவங்க என்ன சாப்பிடுவாங்களோ அது ஏதாவது கொஞ்சம் ரெடியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. கடை இருக்கும், ரொம்ப தூரத்தில் இருக்கும், மூணு நாலு கிலோமீட்டர் போய் கடை.
என் முகமது அஸ்லாம் இப்ராஹிம்.
ஆ
நான் சுங்குவார்சத்திரம் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரேன்.
எங்கேருந்து?
சுங்குவார்சத்திரம் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வரேன்.
ஆ ஓகே.
எனக்கு வயசு பதிமூணு, Standard nine.
பதிமூணு. மாஷா அல்லா மாஷா அல்லா. இப்போ வந்திருக்க இந்த குரூப்லேயே தம்பி தான் இளம் ஹாஜி, பதிமூணு வயசு. நம்ம அங்கே ஒரு முதியவங்க பார்த்தோம், எண்பத்தஞ்சு வயசு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சரி, ரொம்ப சந்தோஷம். நம்ம
அஸ்ஸலாமு இவங்க வந்து சிங்கப்பூர் வாழ் இந்தியர்கள், இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க.
ஆ சிங்கப்பூர் வாழ் இந்தியர்கள் இந்தியாவிலேருந்து எப்படி வந்தாங்க?
ஏன்னா சென்னைக்கு போய் சென்னையிலேருந்து வராங்க.
அப்படி சொல்ல இந்தியால இருந்தே சொல்லுங்க நீங்க.
இல்லை இல்லை, இது சொல்லுங்க, விள விளக்கங்கள் சொல்லுங்க.
இல்லை, சென்னையிலேருந்து அவங்களுக்கு ஹஜ்ஜி கிடைச்சதுனால சென்னை மூலியமாக வந்திருக்காங்க.
ஆ சரி சரி,
அவங்கெல்லாம் நம்ம அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம அவங்கள சந்திச்சது அவங்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம்.
பட் ஆனால் அவங்க ப்ராப்பர் மலேசியா,
இல்லை, ப்ராப்பராக சிங்கப்பூரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
Singapore Singapore sorry. ஆ சரி சரி, ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
சிங்கப்பூரில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்.
நாங்களும் சிங்கப்பூர் வாழும் இந்தியர்கள் தான்.
ஆ
சிங்கப்பூர் நிற குடியுரிமைவாசி, நாங்கள் சிங்கப்பூர் நிரந்தரவாசிகள்.
இங்கே ஆமாம், சிங்கப்பூர் குடி குடியுரிமை உள்ளவர்கள்.
ஆ சிட்டிசன்.
அதாவது நாங்கள் சிட்டிசன், அவங்க வந்து பிஆர், பெர்மனன்ட் ரெசிடென்ட்.
அப்படியா? நீ பெர்மனன்ட் ரெசிடென்ஸா? சரி சார், அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் நாங்கள் சிட்டிசன்.
சரி, நமக்கு ஒரு நமக்கு ஒரு சிங்கப்பூர் சப்ஸ்கிரைபர் கிடச்சிட்டாருப்பா. இங்கே தான் பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். லைனில் நிற்கிறான் பார்த்தீங்களா? இந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச கையோட அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுப்பாங்க. கிஃப்ட் பாக்ஸ் என்னென்னா அதுக்குள்ளே ஸ்நாக்ஸு, தண்ணி, அவங்களுக்கு தற்காலிகத்துக்கு தேவையான உணவுகள் இருக்கும். அங்கிட்டு வந்து கேரளா மக்களுக்கு, இங்கிட்டு வந்து நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு. இங்கிட்டு இருக்கவங்க பூரா நம்ம தமிழ்நாட்டு ஹாஜிகள். தமிழ்நாட்டு ஹாஜிகள் இன்றைக்கி எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ நம்ம அமீர்கிட்ட கேட்போம், இன்றைக்கி வந்த ஹாஜிகளுடைய எண்ணிக்கை எத்தனை? இன்றைக்கி வந்த ஹாஜிகளுடைய ஃப்ளைட்டு தான் கடைசி ஃப்ளைட்டு. இன்றைக்கி எத்தனை பேர் வந்தாங்க?
இன்னைக்கு முந்நூற்றி எழுபத்தி எட்டு பேர் வந்திருக்காங்க ஒரே ஃப்ளைட்டில், கடைசி ஃப்ளைட்டு இந்த இதில் நம்ம சென்னையிலேருந்து.
முந்நூற்றி எழுபத்தெட்டு பேர் ஒரே ஃப்ளைட்டு. ஆ கடைசி ஃப்ளைட்டு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
எல்லா எல்லா ஹாஜிகளோட ஹஜ்ஜையும் கபூல் செய்யட்டும்.
இன்ஷால்லா இன்ஷால்லா.
யாரெல்லாம் ஹஜ் இன்னும் செய்ய வாய்ப்பு கிடைக்கலையோ நல்லா சீக்கிரம் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை.
ஆ இன்ஷால்லா இன்ஷால்லா. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
ஐடி கார்டு இருக்கு இல்லையா, இது முடிச்சு போட்டுங்க. இந்த இந்த டோ இதில் வேணாம், ஐடி கார்டு முடிச்சு போட்டுங்க.
அவங்க சொல்கிறது எல்லாருக்கும் புரியுதா? புரியுதா? செஞ்சிருக்க, டக்குன்னு செய்யுங்க. ஐடி கார்டை எல்லாரும் முடிச்சு போட்டுருங்க. அவங்க செய்கிற மாதிரி முடிச்சு போடுங்க. ஐடி கார்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா உள்ளே போக முடியாது. இப்போ வந்து ட்ரெயின் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ட்ரெயினுக்காக மக்கள் போகிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. அதான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மக்கள் இறங்கி வர்றாங்க. இப்போ அந்த ரயிலுக்காக இப்போ மக்கள் அந்த ரயிலுக்கு தான் போவாங்க. இப்போ இந்த மக்கள் இப்போ வாங்க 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 அப்படி வாங்க, ரயில்வே ரயிலை நோக்கி போகிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லபடியாக போயிட்டு வாங்க. துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. அலைக்கும் சலாம். எல்லாம் மக்காவை நோக்கி கிளம்புறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா துவா செய்யுங்க.
ஹாஜி சேர்ந்துடலாமா? ஹாஜி அதில் சேர்ந்துக்கலாமா? ஆ, சேர்ந்துக்கலாம்.
ஓகே, இன்ஷால்லா இன்ஷால்லா இன்ஷால்லா.
ஹாஜி நீங்களும்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க தான் யூடியூபரா?
ஆமாம்
அச்சா அச்சா அச்சா. மே மேலத்தண்ணியம்மா?
ஆமாம், புதுக்கோட்டை காரையூர் பக்கத்து.
நான் புதுக்கோட்டை தான்.
அப்படியா? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். லக்கேஜை கவனமாக வச்சுருக்காங்க, வச்சுக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் ட்ரெயினில் ஃபோனை வைப்போம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காதிங்க. என்ன லக்கேஜ் கொண்டு போகிறீங்களோ அதை செக் பண்ணிட்டு ட்ரெயினை விட்டு இறங்குங்க. ஓகேங்களா? இளம் ஹாஜி மாஷால்லா, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ். பதிமூணு.
போங்க ஹாஜியார், ஒரே லைனில் போங்க.
நம்ம வாலண்டியர்ஸ் பாருங்கள் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு. இங்கிட்டு வந்தீங்கன்னா கேஎம்சிசி நண்பர்கள் அவங்களுக்கு சாப்பாடு மற்ற உபகாரங்கள் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய காட்சி தான். தமிழ்நாடு மக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் கேரளா மக்கள் இன்ஷால்லா அனுப்புவாங்க. இவங்கெல்லாம் கே கேஎம்சிசியுடைய முக்கியமான செக்ரட்டரி, நமக்கு தெரிஞ்சவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சௌக்கியம் சௌக்கியம், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். எப்படி சௌக்கியமா? அல்ஹம்துலில்லாஹ். எப்படி போயிட்டுருக்கு?
சௌக்கியம்.
ஆ, இன்னும் எத்தனை பேர் வந்தாங்க கேரளா? நான் Four hundred people.
Four hundred people. Four hundred people arrived uh, from uh, Cochin.
நம்மளுடைய ஐடபிள்யூனுடைய பெண் வாலண்டியர்ஸு இவங்களும் சிறப்பான பணிகள் செய்கிறாங்க மாஷா அல்லா. இவங்கெல்லாம் பெண் வாலண்டியர்ஸ். அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஹஜ்ஜுக்கு போகிற ஹாஜிகளை அவங்களுடைய சிறு சிறு தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிவிட்டு அவங்கள அனுப்பி ட்ரெயினுக்காக லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்த ஃப்ளைட்டு தான் கடைசி ஃப்ளைட்டு. இனிமேல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் கேரளாவிலேருந்தும் ஹாஜிகளுடைய ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மொத்தம் எத்தனை ஃப்ளே எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை ஃப்ளைட் வந்துச்சு அப்படிங்கிற புள்ளி விவரத்தோடு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்மளுடைய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். வந்து கேரளா வாலண்டியர்ஸு அப்படிங்கிட்டு வந்தால் நம்ம தமிழ்நாட்டு வாலண்டியர்ஸு. இவங்க வந்து இவங்களுடைய பணி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரியதாக இருந்துச்சு மாஷால்லா. பெண்களும் வாலண்டியர்ஸ் பணிக்கு இந்த வருடம் மட்டும்தான் ஈடுபடுத்தினாங்க. ஏறத்தாழ ஒரு பத்து பெண்களுக்கு மேலே இங்கே ஐடபிள்யூஎஃப் மூலியமாக வந்திருக்காங்க.
இவங்க கொடுக்குறாங்க. இவங்க வந்து கேஎம்சிசினுடைய வாலண்டியர்ஸு, கேஎம்சிசினுடைய வாலண்டியர்ஸு அவங்க வந்து ஸ்வீட் கொடுத்து மக்களை வரவேற்கிறாங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா.
வாலண்டியர்ஸ் போய் பாத்ரூம்ல பாருங்க, ஹாஜி இருக்காங்களான்னு. பாத்ரூம்ல தொழுகிற இடத்துல ஹாஜிகள், சென்னை ஹாஜி இருந்தா கூட்டுவாங்க.
ம் எப்படி சரி ஐடபிள்யூனுடைய பணிகள் பற்றி எப்படி இருக்குன்னு ஒருத்தரை கூட விட மாட்டாங்க. எல்லாத்தையும் அங்கே பாத்ரூம் இருக்குது, இங்கிட்டு பாத்ரூம் இருக்குது, அங்கிட்டு பள்ளி இருக்குது, எல்லா இடங்களையும் சுற்றி சுற்றி இவங்களே போய் ஆளுகளை எங்கே உட்காந்துருக்காங்களோ அங்கே இங்கே கூப்பிட்டு வராங்க பாருங்க.
உள்ள எல்லா ஹாஜி
ஆள் கலெக்ட் பண்ணி கொண்டு வராங்க பாருங்க. இப்படி ஒவ்வொருத்தங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து ட்ரெயினில் ஏற்றி விட்றாங்க.
வாங்கி கொடுத்து
ஆ சிம் கார்டு எடுத்து கொடுத்தாச்சு.
சிம் கார்டு முதற்கொண்டு எடுத்து கொடுத்துட்டியே.
என்ன சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஒரு ஆஜி சிம் கார்டை மிஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
அதை ஒரு நாலு பேரை விட்டு தேடி
எப்படிங்க?
சென்னை நீங்கள் மஸ்ஜிதில் யாரும் இல்லை, ஹமாமில் யாரும் இல்லை.
சரி, ஓகே, சந்தோஷம்.
ஆமா சிம் கார்டையும் அதை மிஸ் பண்ணவங்கள எடுத்து கொடுத்தாச்சு சிம் கார்டையும்.
ஆ ஆ சரி, ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். அன்புறவுகளே, நம்மளுடைய நம்மளை கைடு பண்ண ஐடபிள்யூஎஃப்னுடைய மெம்பரு அவங்க தான் இங்கே உள்ள ஐடபிள்யூஎஃப் வாலண்டியர்லாம் கைடு பண்ணாங்க. அவங்கள்ட்ட இப்போ எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை ஃப்ளைட்டில் வந்தாங்க, டோட்டல் ஹாஜிகள் எத்தனை அப்படிங்கிற மாதிரி சில விளக்கங்கள் கேட்டிருக்கேன். இப்போ நமக்கு தரேன் இருக்காங்க. இந்த கே பாப்பா அவங்கள்ட்ட.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மொத்தம் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்.
சொல்லுங்க.
மொத்த ஹாஜிகள் எத்தனை, எத்தனை ஃப்ளைட்டு, என்னைக்கு ஆரம்பித்தாங்க, என்னைக்கு கடைசி ஃப்ளைட் வந்துச்சு, அது கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா தகவலும் இருக்குது உங்களுக்காக.
சரி சொல்லுங்கள். கண்டிப்பாக.
சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து சவுதி விமானம் மூலம், சவுதி ஏர்லைன்ஸ் மூலம் சென்னையோட ஹாஜிகள் எல்லாரும் வருகை தந்தாங்க ஜித்தாவில்.
ஆ ஆ ம் ஆ
முதல் விமானம் பதினாறாம் தேதி மேயிலிருந்து ஸ்டார்ட் ஆனுச்சு.
சரி
இறுதி விமானம் இன்று வந்து இறுதி விமானத்தில் உள்ள ஹாஜிகள் எல்லாம் இறங்கி மக்கா போயிட்டாங்க.
சரி, சந்தோஷம்.
இறுதி விமானம் இன்றைக்கி முப்பதாம் தேதி கடைசி விமானம் வந்து ஹாஜிகள் இறங்கி, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது முப்பத்தொன்று மேயில் இருக்கிறோம்.
ம் ம்
இன்று தான் கடைசி விமானம்.
சரி. ம்
எல்லா ஹாஜிகளும் தமிழ்நாட்டிலேருந்து வந்து இறங்கிட்டாங்க.
சரி.
சுமாராக ஒரு ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ஹாஜிகளுக்கு மேலாக இந்த வருடம் வந்து நம்மளுடைய ரெண்டாயிரத்தி அஞ்சு ஹஜ்ஜினுடைய கிரியை செய்ய தமிழ்நாடு ஹஜ்ஜி கமிட்டி மூலமாக வந்திருக்கிறாங்க.
ஆ ம் ஆ சரி.
எல்லா ஹாஜிகளும் வந்து இங்கே இறங்கி ட்ரெயின் மூலம் ட்ரெயின் வசதி செய்து நேராக மக்கா ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் மூலம் அஜிசியாவில் போய் குழுமி இருக்கிறாங்க.
ம் ஆ ம்
இன்று கடைசியாக வந்து ஹாஜிகளும் இப்போ ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி.
இவங்க போய் இன்றைக்கு உம்ரா செஞ்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
ம் மொத்தம் எத்தனை ஃப்ளைட் வந்துச்சு?
மொத்தம் பதினாலு ஃப்ளைட்டு வந்துச்சு.
ஆ
பதினாறாம் தேதியிலிருந்து முப்பாம் தேதி வரைக்கும் மொத்தம் பதினாலு விமானங்களில் மொத்த ஹாஜிகளும் வந்து இறங்குனாங்க.
ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப ச சென்னையிலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து மட்டும்தான் வந்துச்சா இல்லை வேறு எங்கேருந்தா வந்துச்சா?
அதிகப்படியாக தமிழ்நாட்டு ஹாஜிகள் எல்லாம் சென்னையிலேருந்து தான் வந்தாங்க.
சரி
ஒரு சில ஹாஜிகள் மட்டும் பெங்களூர் போய் பெங்களூர் ஃப்ளைட்லேருந்தும் வந்திருக்கிறாங்க ஒரு சில ஹாஜிகள்.
சரி
கொஞ்சம் ஹாஜிகள் கொச்சின் போயும் கொச்சின்லேருந்தும் வந்திருக்கிறாங்க வந்து.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம். தகவலுக்கு மிக்க நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஹைரு. இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சகோதரர் ஹபீப் பாய் வந்து நிறைய ஒரு அஹ், அதாவது என்ன சொல்லணும்னா சவுதி அரேபியாவில் ஒரு தமிழ் யூடியூபரு. அவங்களுடைய பணிகளுக்கு மேலே இந்த பணியையும் ஒரு சிறப்பாக எடுத்து ஒரு செய்தியை சேகரித்து மக்களுக்கு தகவல் தரணுன்ற அடிப்படையில் சகோதரர் இன்னைக்கு இப்போ நள்ளிரவில் நிற்கிறோம். நள்ளிரவும் வந்து இந்த மாதிரி செய்திகளை வந்து கலெக்ட் பண்ணி போடுறாங்க.
ஒன்றரை மணி,
கண்டிப்பாக அந்த சகோதரனுடைய யூடியூப்பை பார்க்குறவங்க எல்லாரும் அவருக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
நள்ளிரவு ஒன்றரை மணி.
அதோட உங்களோட இருக்கக்கூடிய குரூப்புகளில் அந்த யூடியூப் லிங்கை ஷேர் பண்ணி அவருக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய ஆதரவை வச்சு தான் இன்னும் அவர் அதிக அதிகமான இந்த மாதிரி செய்திகளை போடுவாங்க இன்ஷா அல்லாஹ். எங்கள் சார்பாக ஐடபிள்யூஎஃப் சார்பாகவும் சகோதரர் ஹபீப் அவர்களுக்கு நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ரொம்ப ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பார்த்தீங்கன்னா ஹாஜிகளோட லக்கேஜ் இங்கேருந்து போய் அப்படியே ட்ரெயின் ஏறி திரும்பி பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்லேருந்து அவங்க ரூமுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இப்படி தான் மோகம் ஹாஜியோட லக்கேஜ். அதையும் பார்த்துக்கோங்க. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் கா ஹாஜிகளை வழி அனுப்புறதுக்காக வந்தோம். சிறப்பாக இருந்துச்சு நம்மளுடைய ஏற்பாடும் நம்மளுடைய பணிகளும். நம்மளை சார்ந்த I W F volunteers, K M C C volunteers, O I C C volunteers, இப்படி நிறைய வாலண்டியர்ஸு எல்லாமே ஒன்று கலந்து ஒன்றாக தான் செஞ்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மக்காவுக்கு போய் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா ஜித்தாவிலே கொடுத்துட்டான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் நல்ல நல்ல வீடியோக்கள் வரும். அதை பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸ்களை எங்களுக்கு கொடுங்க. ஓகே, அல்லா பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.